மைக் செட் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்ம மைக் செட்டுக்கான ஒரு டியூப் லைட்டை தயாரிச்சுட்டு இருக்கோம். நிறைய கஸ்டமர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விலை வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது, மார்க்கெட்டில் வந்து 80 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு ஒரு டியூப் லைட் கிடைக்குது, ஆனால் உங்களோட லைட் ரொம்ப விலை அதிகமாக இருக்குதுன்றதை நிறைய பேர் சொல்கிறாங்க. விலை அதிகமாக ஏன் இருக்குது, அதுக்கு நாங்கள் என்ன பொருள் யூஸ் பண்ணுறோன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். மற்றும் பார்த்தீங்கன்னா இந்த டியூப் லைட் வந்து ஆரம்ப காலத்தில் எப்படி இருந்தது, இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சாதான் எந்த விலைக்கு எந்த குவாலிட்டியில் உங்களுக்கு லைட்டு கிடைக்குன்றதை இதில் நீங்கள் இதை புரிஞ்சிக்க முடியும். பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்இடி தயார் பண்ணும் போது, ஆரம்ப காலத்தில் எல்இடி கண்டுபிடிச்ச பிறகு எல்இடி லைட், இந்த எல்இடி லைட்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா இது உள்ள வந்து சின்ன சின்ன கம்பி இருக்கும். இது வந்து எரியிற போது சூடு ஏறும். சூடு ஏறிச்சு அப்படின்னா அதோட லைஃப் தன்மை சீக்கிரமாக குறைஞ்சிரும், வெளிச்சம் குறைஞ்சிரும். அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த லைட்டை வந்து ஒரு அலுமினிய பிளேட்டில் வைக்கிற போது அதோட லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் இருந்ததுல ஒரு 20,000 ஹவர்ஸ் இருந்தது. அதுக்கு என்ன பண்ணாங்கன்னா நல்லா பெரிய பிளேட்டு, அதாவது இது 9.5 mm சொல்லுவாங்க. இந்த அகலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் எல்இடி லைட் இருந்து. இது மட்டும் அல்லாமல் அடுத்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு பாடியும் அலுமினியத்தில் தயார் பண்ணாங்க. ஏன்னா எல்இடி லைட்டோட அந்த ஹீட்டை குறைக்கிறதுக்காக ஒரு பாடியும் அலுமினியத்தில் தயார் பண்ணாங்க. அதுதான் இந்த அலுமினியம் பாடி, உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்படி தயார் பண்ணுற போது என்ன ஆகும் அப்படின்னா இதோட லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 7 வருஷம் அதோட லைஃப் இருந்திருக்கும். ப்ளஸ் ரேட்டு என்னாச்சு அப்படின்னா ஆரம்ப காலத்தில் 2 வருஷம் வாரண்டி கொடுத்துருப்பாங்க. அது ரேட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 400 ரூபாய் ரேஞ்சில் இந்த லைட் இருந்திருக்கும். இதுக்கு டிரைவரும் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இது பாடியும் ஒரு ரேட்டு, லைட்டும் ஒரு விலை அதிகமாக இருக்கும். அப்படின்ற போது அந்த டிரைவரும் அவ்வளோ சீப்பாக போட மாட்டாங்க. ஏன்னா ஆரம்ப காலத்தில் இந்த டிரைவரில் எலக்ட்ரானிக் காம்பவுண்டிங் ரொம்ப அதிகமாக இருக்கும். எதுக்கு அப்படின்னா இந்த ஹை வோல்டேஜ் வந்தாலும் லோ வோல்டேஜ் இருந்தாலும் இது எல்லாமே உங்களுக்கு அதை அட்ஜஸ்டபிள் பண்ணிட்டு அதோட லைஃப் தன்மை, அதாவது 5லேருந்து 7 வருஷம் வரைக்குதுன்னா அந்த டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து எல்லாமே பெருசாக இருக்கும். இதுதான் வந்து ஆரம்ப காலத்தில் வந்தது. இது அடுத்து என்ன ஆச்சு அப்படின்னா விலை குறைக்கிறதுக்காகவும் அல்லது அந்த பிராண்டடுகளுக்கு காம்படிஷனில் விலை குறைக்கிறதுக்காக பிளாஸ்டிக் பாடி, இதே மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாடியில் லைட்டை மட்டும் 9.5 mm, அதாவது இந்த வித்து இந்த லைட்டை மட்டும் அதிகப்படுத்தி இந்த டிரைவரை யூஸ் பண்ணி ஆரம்ப காலத்தில் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த அலுமினிய பாடியிலிருந்து பிளாஸ்டிக் பாடியை மாற்றினப்போ அப்போ அந்த பாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெருசாகவும் ப்ளஸ் அதோட திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 to 130 gram இருந்தது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப் டு 2லேருந்து 3 வருஷம் மைக் செட்டுக்காரங்க ஆரம்ப காலத்தில் வாங்கினதெல்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. பிளாஸ்டிக் பாடி வந்து உடையாம அந்த ஸ்ட்ரிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அகலத்துக்கு இருந்ததுனால அதோட லைஃபும் 3 வருஷம் தாராளமாக வந்துடும். விலை அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா இன்னும் விலை குறைக்க குறைக்க இந்த எல்இடி லைட்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸுக்கு குறைச்சிட்டாங்க. 6 mm சொல்லுவாங்க இதோட வித்து, இதை குறைச்சிட்டாங்க. அப்போ பாடியும் வந்து பார்த்தீங்கன்னா திக்னஸ் குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு பொருளில் மட்டும் விலையை குறைக்க முடியாது, 3 பொருளையும் குறைக்கணும். ப்ளஸ் ஒரு பாடியில் வந்து ஒரு 10 ரூபா குறைச்சிங்கன்னா ஒரு ஸ்ட்ரிப்பில் ஒரு 10 ரூபா குறைக்கலாம், ஒரு டிரைவரில் ஒரு 20 ரூபா குறைக்கலாம். இந்த டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 ரூபா ஆரம்ப காலத்தில் இருந்தது அப்படின்னா இன்றைக்கி வர்ற டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் அதில் பாதி அளவு தான் அந்த ரேட் இருக்கும். இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிற பிராண்டட் எல்லாமே இந்த அளவுக்கு டிரைவர் இருக்கும். இந்த டிரான்ஸ்ஃபார்மர், இந்த கெப்பாசிட்டர் எல்லாமே இந்த மாதிரி இந்த சைஸுக்கு இருக்கும். ஆரம்ப காலத்தில் இருந்ததுக்கு இதுக்கு நீங்கள் பார்த்தாலே நல்லாவே தெரியும். அந்த டிரைவரோட சைஸும் அதில் இருக்கிற எலக்ட்ரிக் காம்பவுண்டிங் இருக்கிற உங்களுக்கு அந்த பொருளும் ப்ளஸ் டிரான்ஸ்ஃபார்மரோட சைஸு எல்லாமே தெரியும். இது ஒரு 5லேருந்து 7 வருஷம் வருதுன்னா இதில் 2லேருந்து 3 வருஷம் இதோட லைஃப் இருக்கும். அதே ஸ்ட்ரிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம் ஸ்ட்ரிப்பை போடுற போது உங்களுக்கு இதுவுமே வந்து 2லேருந்து 3 வருஷம். ஏன்னா உங்களுக்கு எல்இடி லைட்டுனாலே அந்த அளவுக்கு, ஏன்னா லைஃப் ரொம்ப நாள் கொடுத்தாலுமே இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து ரேட்டு காம்படிஷன்னால தொழில் பண்ண முடியாது. அதனால் விலை குறைக்கிறதுக்காக இந்த பொருள் மாற்றம் பண்ண தான் செய்யணும். இன்றைக்கி என்ன ஆச்சு அப்படின்னா இந்த விலை குறைக்கிறதுக்காக இந்த பிளாஸ்டிக் பாடி இந்த மாதிரி வந்துருச்சுங்க. இதோட ஹைட்டும் வந்து குறைஞ்சி வந்துருச்சு, அகலமும் குறைஞ்சிருச்சு. பாடியோட திக்னஸ் நீங்கள் அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு கொல கொலன்னு பார்த்தீங்கன்னா பேப்பர் மாதிரி இந்த மாதிரி அமுக செய்யும். இது என்னாச்சு அப்படின்னா இந்த பேப்பர் மாதிரி இருக்கிற பாடி இது புதுசாக இருக்குது, அதனால் அழுத்துனீங்கன்னா பிளாஸ்டிக் மாதிரி வரும். இதே இந்த ஸ்ட்ரிப்பை உள்ளே போட்டு எரிய விட்டுட்டு 10 நாள் எரிஞ்சிருச்சுன்னா இதை அழுத்துனீங்கன்னா நர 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 நேர் நேராக கிழிஞ்சிருங்க. இதுதான் இதில் இருக்கிற உண்மை. இந்த பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணுறதுக்காக தான் நம்ம பாடியை வந்து ஹெவியாக கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இந்த விலையும் வந்து பார்த்தீங்கன்னா வெர்ஜின் பிளாஸ்டிக்கில் போட்டிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் உழைக்கும். ஒரு பிராண்டட் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பிளாஸ்டிக்கை வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி பிளாஸ்டிக்னு சொல்லுவாங்க. பெட்ரோகெமிக்கல்லேருந்து எடுத்த பிளாஸ்டிக்கே டைரெக்டாக ஃபஸ்ட்டு குவாலிட்டி பிளாஸ்டிக் தான் இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க இந்த பாடிக்கு. அதனால் ஒரு 3 மாதம் வந்து உடையாமல் வரும். இதே நீங்கள் ஒரு 80 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு ஒரு டியூப்லைட் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் யூஸ் பண்ணியிருக்கிற இந்த பேக் பாடியோட மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ரீசைக்கிள்னு சொல்லுவாங்க. அந்த பழைய பிளாஸ்டிக் இன்ஜெக்ஷன் மோல்டிங்கில் ஒரு லூப்புக்காக யூஸ் பண்ணுற இவ்வளோ லென்த் பிளாஸ்டிக் வந்து லூப்புக்காக யூஸ் பண்ணாங்க. அதெல்லாம் வேஸ்டேஜுங்க. அதை அரைச்சி மறுபடியும் இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ரெண்டாவது குவாலிட்டி, அதாவது ரெண்டாவது டைம் அந்த பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுற போது அதோட பிளாஸ்டிக் தன்மை வந்து மிகவும் கம்மியாக இருக்கும். குறைஞ்சது 10 நாள் எரிய விட்டிங்கனாவே உங்களுக்கு நர நர நரன்னு சீக்கிரமாகவே உடஞ்சி போயிடும். உடஞ்சிச்சினாவே நீங்கள் அதுக்கப்புறமா இந்த மைக் செட்டுக்காரங்க லைட்டை யூஸ் பண்ண முடியாது. இது வீட்டு உபயோகத்துக்கு அப்படின்னா ஒரே இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. இந்த லைட்டு மட்டும்தான் எரியுது. அதோட லைஃப் எவ்வளோ நாள் இருக்குதோ அவ்வளோ நாளைக்கு எரிக்க போகுது. ஆனால் மைக் செட்டுக்காரங்க இந்த மாதிரி நேரம் நேரம்னு உடஞ்சிருச்சு, 4 ஃபங்க்ஷன் போட்ட உடனே நீங்கள் தூக்கி போட்டுட்டும் போக முடியாது. அது நல்லா புரிஞ்சுக்காங்க. எங்களோட நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஃபங்க்ஷன் போட்டு தூக்கி போட்டு போங்கன்றதெல்லாம் எங்களோட நோக்கம் கிடையாது. எங்களது வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துலேருந்து 3 வருஷம் வரைக்குமாவது எங்களோட லைட் வந்து எரியணுன்றது தான் எங்களோட எண்ணம். ஏன் அப்படின்னா இந்த லைட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப் டு வந்து 10,000 ஹவர்ஸ் வந்து யூஸ் ஆகும். 10,000 ஹவர்ஸ் வந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. இந்த லைட்டும் இந்த டிரைவரும் இது வந்து பிராண்டடெல்லாம் யூஸ் பண்ணுறது எல்லாமே அதுதான். முக்கியமாக என்ன அப்படின்னா பாடி வந்து திக்னஸ் கம்மியாக கொடுத்தோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து, ஏன்னா 3 வருஷம் யூஸ் பண்ண முடியாது, ஒரு 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் அவ்வளோதான் அதோட லைஃப் வரும். அதனால தான் நாங்கள் பாடியோட திக்னஸ், இந்த லைட்டோட பாடியோட திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட்டே வந்து எங்களுக்கு 1/4 kg 250 gram இதோட வெயிட் இருக்கும். ஸ்டாப்.